நமஸ்காரம். அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. மைசூர் நரசப்பாவிற்கு வைகுண்ட தரிசனம். அறுபது வயது நிரம்பிய நரசப்பா என்ற பக்தர் மைசூரிலிருந்து அக்கல்கோட் வந்து தங்கியிருந்தார். கன்னடம் மட்டுமே தெரிந்த அவருக்கு மராத்தியும் இந்தியும் சில வார்த்தைகளே தெரிந்திருந்தன. அதனால் ஸ்ரீ சமர்த்தரிடம் தமது மனதில் உள்ள எண்ணங்களை வெளியிட முடியாமல் தவித்தார். தினமும் சுவாமி மகாராஜை தரிசனம் செய்த பிறகு அவரது சன்னதியில் அமைதியாக அமர்ந்திருந்தார். ஸ்ரீகளின் தர்பாரில் அவ்வப்போது கீதை பாராயணம் செய்யப்படும். ஸ்ரீ தத்தாத்திரேய பூவா என்ற சாஸ்திரிகள் உபன்யாசம் செய்வார். அப்போது ஒரு நாள் தூரத்தில் அமர்ந்திருந்த நரசப்பாவை கண் சைகையால் சமர்த்தர் தமக்கு அருகில் வருமாறு அழைத்தார். மிகவும் மகிழ்ச்சியுடன் சுவாமிகளை சாஷ்டாங்கமாக வணங்கிவிட்டு கைகளை கூப்பி நின்றார் நரசப்பா. பகவத்கீதை பாராயணம் செய்பவர்களுக்கு அதன் பிரதிகளை கொடுப்பது வழக்கம். அதை கவனிக்கும் ஒரு பக்தரிடமிருந்து சுவாமிகள் ஒரு நூலை வாங்கி நரசப்பாவிடம் கொடுத்து, பகவத்கீதையை படி, நீ நினைத்தது நடக்கும் என்று ஆசீர்வதித்தார். நரசப்பாவும் தமக்கு சமஸ்கிருதமோ இந்தியோ தெரியாததால் அதை எப்படி படிப்பது என்ற சந்தேகத்துடன் அதை திறந்து பார்த்தபோது ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. ஆம், அது கன்னட மொழியில் இருந்ததே அதற்கு காரணம். பாராயணத்தை முடித்துவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த தத்தாத்திரேய பூவாவிடம் தமக்கு கீதை கற்றுக் கொடுக்குமாறு நரசப்பா வேண்டினார். அவரது கையில் இருந்த புத்தகத்தை வாங்கி பார்த்த புவா அது கன்னட மொழியில் இருந்ததைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். உடனே விறுவிறுன்று நூல்களை விநியோகித்த பக்தரிடம் கன்னட பகவத்கீதை உள்ளதா என்று விசாரித்தார். அவரும் இல்லை என்று கூறினார். அன்று விநியோகிக்கப்பட்ட அனைத்து பிரதிகளையும் வாங்கி சோதித்த போதும் அவை யாவும் சமஸ்கிருதத்தில் இருந்தது கண்டு இது சுவாமிகளின் லீலையை என்று உணர்ந்து மகிழ்ந்தார். நரசப்பாவிற்கு பகவத்கீதை கற்றுத் தருவதாக உறுதியளித்தார். அது ஒரு நடுநிசி வேளை. தத்தாத்திரேய புவாவும் இன்னொரு சன்னியாசியும் வேத உபநிடதங்களை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்த போது அருகில் நரசப்பா நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தார். திடீரென்று தூக்கம் கலைந்த நரசப்பா, ஆகா, ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் ஈஸ்வரனே என்று ஆனந்த கண்ணீருடன் கூறினார். எதை வைத்து அப்படி சொல்கிறீர்கள் என்று அந்த இருவரும் கேட்டதற்கு நரசப்பா, ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் என்னை வைகுண்டத்திற்கு அழைத்துச் சென்றார். தங்கமயமான அந்த இடத்தில் அழகிய சிம்மாசனத்தில் குடையின் கீழ் தேவர்கள் சாமரம் வீச ஸ்ரீராமன் சீதையுடன் அமர்ந்திருந்தார். அருகே லட்சுமணனுடன் பரத சத்ருக்கர்களும் கீழே அனுமானும் அமர்ந்திருந்த அந்த திவ்ய தரிசனத்தை காட்டி மீண்டும் என்னை அழைத்து வந்து விட்டார் என்று சொல்லி முடித்தார். அந்த நிகழ்வுக்கு பிறகு நரசப்பா தாமாகவே சிரிப்பதும் அழுவதுமாக அந்த பரமானந்த நிலையிலேயே இரவு முழுவதும் விழித்திருந்தார். பிறகு நரசப்பாவின் கைகளில் கட்டி ஏற்பட்டு ஒரு வாரம் வரை பொறுத்திருந்தும் குணமாகாததால் சமர்த்தரிடம் சென்று வேண்டினார். அப்போது சுவாமிகள் புகைப்பிடித்துக் கொண்டிருந்தார். உடனே சமர்த்தர், நல்லது, உன் கை உன் கையை இப்போது குணமாக்குகிறேன்.
என்று கூறி அந்த புண்ணின் மீது புகையை ஊதினார். சில நாட்களில் கட்டி மறைந்தது. சுவாமிகளின் எண்ணிலடங்காத திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்று. ஸ்ரீ சமர்த்தரின் சாமர்த்தியங்களையும் பக்தர்கள் மேல் அவர் வைத்திருந்த தணியாத பேரன்பு பற்றியும் இனி வரும் பக்கங்களில் மேலும் பார்ப்போம். குரு கடாட்சம் பரிபூரணம்.